கதையின் தலைப்பு அன்பு எப்போதும் திரும்பிவரும்.
திருநெல்வேலியின் அமைதியான வயல்களில் சூரிய உதயம் முதல் சூரிய அஸ்தமனம் வரை உழைக்கும் ஒரு எளிய விவசாயியான ராமன் வாழ்ந்து வந்தார்.
அவரது வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் அவரது இதயம் விசாலமானது. கருணையே வாழ்க்கையின் உண்மையான செல்வம் என்று அவர் நம்பினார். ஒரு நாள் மதியம் தனது பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தபோது ராமன் வயலின் ஓரத்தில் ஒரு புறா தவிப்பதைக் கண்டான். அதன் இறக்கை முள்புதரில் சிக்கி இரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. அவன் கவனமாக அந்த பயந்த பறவையை விடுவித்து தன் கைகளில் ஏந்தி வீட்டிற்கு கொண்டு சென்றான். ராமன் பல நாட்களாக அந்த புறாவை கவனித்துக் கொண்டான். அதன் காயத்தை சுத்தம் செய்தான், அரிசி தானியங்களை உணவாக கொடுத்தான். மேலும் அதை அமைதிப்படுத்த மெதுவாக கிசுகிசுத்தான்.
பறவை மெதுவாக குணமாக ஆரம்பித்தது. ஒவ்வொரு காலையிலும் அது ஜன்னலில் அமர்ந்து அவனுக்கு நன்றி சொல்வது போல் கீச்சிட்டது.
சில வாரங்களுக்குப் பிறகு ராமன் ஒரு பயங்கரமான பஞ்சத்தை எதிர்கொண்டான். அவனுடைய பயிர்கள் காய்ந்து போக ஆரம்பித்தன. எல்லாவற்றையும் இழந்து விடுவோமோ என்று அவன் பயந்தான். இருப்பினும் அவன் புகார் செய்யவில்லை. எஞ்சியிருந்த கொஞ்சத்தை அவன் தொடர்ந்து தண்ணீர் ஊற்றினான். ஒரு நாள் அதிகாலையில் புறா பறந்து சென்றது. ராமன் அதை பார்த்து சந்தோஷமும் வருத்தமும் அடைந்தான். ஆனால் மறுநாள் ஒரு அதிசயமான விஷயம் நடந்தது. ஒரு மந்தை புறாக்கள் அவன் வயலில் இறங்கின. ஒவ்வொன்றும் தங்கள் அலகுகளில் சிறிய விதைகளை ஏந்தி வந்தன. அவை அவற்றை அவன் நிலம் முழுவதும் சிதறடித்தன. வறண்ட மண்ணை புதிய நம்பிக்கையால் மூடின. சில நாட்களுக்குப் பிறகு புதிய பச்சை தாவரங்கள் துளிர்விட ஆரம்பித்தன. விதைகள் வலுவான, ஆரோக்கியமான பயிர்களாக வளர்ந்து அவனது அறுவடையை காப்பாற்றின. வெள்ளை புறாக்கள் வட்டமிட்ட வானத்தை ராமன் பார்த்து புன்னகைத்தான். அவன் ஒரு காலத்தில் காப்பாற்றிய பறவை திரும்பி வந்தது. தனியாக அல்ல, ஆனால் பல மடங்கு நம்பிக்கையுடன்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், நீங்கள் கொடுக்கும் அன்பு எப்போதும் திரும்பிவரும். அதுவும் உங்களுக்கு மிகவும் தேவைப்படும் நேரத்தில்.